Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். நாலாம் நாளில் பெராக்கரா பெராக்காவில் கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். அதனால் அந்த இடத்திற்கு இந்நாள் வரையும் இருக்கிற பெராக்கா எனும் பெயர் தரித்தார்கள். இங்கே தேவனுடைய பிள்ளைகளாகிய யூதா ஜனங்கள் யோசபாத்தரோடு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுகிறார்கள். அந்த வெற்றி என்பது ஒரு சாதாரண வெற்றி அல்ல, மிகப்பெரிய வெற்றி. காரணம், எதிரி ஒருவரும் கூட இல்லை, எல்லோரும் மடிந்து போனார்கள். வந்த எதிரிகள் மோவாபியர்கள், அம்மோனியர்கள், சேயீர் கூட்டத்தார், யாருமே ஒருத்தருமே இல்லை, எல்லோரும் மரித்தார்கள், எல்லோரும் மாண்டு போனார்கள். இப்பொழுது ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாட்களும் அவர்கள் அந்த தேசத்தினுடைய பொருள்களை கொள்ளையிட்டார்கள். வந்த மக்கள் மடிஞ்சு போனாங்க. கொண்டு வந்த ஆபரணங்களும் செல்வங்களும் அங்கே உள்ள பொருட்களையும் கொள்ளையிடுவதற்கு மூன்று நாட்கள் ஆனது. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, மூன்று நாட்களும் எல்லா பொருட்களையும் அவர்கள் சேகரித்தார்கள். ஆகவே நான்காவது நாள் பெராக்காவில் ஒன்று கூடுகிறார்கள். எதற்காக என்று சொன்னால் கர்த்தரை ஆராதிப்பதற்காக. பெராக்கா என்று சொன்னால் துதிக்கிற இடம், பெராக்கா என்று சொன்னால் நன்றி சொல்லுகிற இடம் என்று அங்கே சொல்லப்படுகிறது. ஆக பெராக்கா என்னும் இடத்திலே ஒன்று கூடினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தும்படியாய், கர்த்தரை துதிக்கும்படியாக ஒன்று கூடுகிற இந்த மக்களை பார்க்க முடியும். தேவன் விரும்புகிற ஒரே ஒரு காரியம் அவரை துதிக்க வேண்டும் என்பதுதான். காரணம், தேவன் எல்லாவற்றையும் மனிதனுக்கு கொடுத்தார், எல்லா செல்வங்களையும் மனிதனுக்கு கொடுத்தார், எல்லா பதவிகளையும் மனிதனுக்கு கொடுத்தார், இந்த பூமியில் வாழுகிற எல்லா வாழ்க்கைக்குண்டான தேவைகளையும் மனுஷனுக்கு கொடுத்தார். ஆனால் ஒன்றை மாத்திரம் கர்த்தர் கொடுக்காமல் அவர் சுயமாக வைத்து கொண்டார். அது என்னன்னு சொன்னால், கர்த்தருக்கு கொடுக்கக்கூடிய மகிமை. என் மகிமையை வேறு ஒருவனுக்கும் கொடேன் என்று சொன்னார். மகிமை மாத்திரம் அவர் தனக்காக வைத்து கொண்டார். ஆகவே தன் மகிமையை யார் எடுக்கிறாங்களோ, கடவுளுக்கு ஈடாக தேவனுக்கு இணையாக யார் தங்களை கடவுளாக பாவிக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் எதிரியாய் மாறுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் மகிமையை வேறு ஒருவனுக்கும் கொடேன். இன்றைக்கு தேசத்தில் வியாதிகள், பலவீனங்கள், மரணங்கள், போராட்டங்கள் ஏன் அப்படின்னு சொன்னால், விக்கிரகங்களை மனுஷன் வைத்துக்கொண்டு தேவனுக்கு இணையாக விக்கிரகத்தை வணங்க ஆரம்பித்து விட்டான். மனுஷன் தேவனை துதிக்க ஆரம்பிச்சிட்டான். மனுஷன் தன்னுடைய விக்கிரகத்துக்கு மகிமை செலுத்த ஆரம்பித்து விட்டான். ஆகவே நம்முடைய ஆண்டவராகிய தேவனுக்கு மிகப்பெரிய கோபம் உண்டாகிறது. ஆகவே மனுஷனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா சாபங்களும் பாவங்களும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறதை பார்க்க முடியும். ஆகவே தான் இங்கே யூதா ஜனங்கள் ஒன்று கூடி பெராக்கான்ற இடத்துல கர்த்தருக்கு மகிமையை செலுத்தினார்கள், கர்த்தருக்கு துதியை செலுத்தினார்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்தினார்கள். தேவன் தம்முடைய துதியிலே பிரியப்படுகிறவர். தேவன் துதிக்கிற மக்களை ஆஸ்வதிக்கிறவர். துதிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாகிய நம்மை துதிக்கும்படியாக விரும்புகிற இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொன்னார். ஆகவே தான் தேவனை துதிக்கும்படியாக ஆராதிக்கும்படியாக நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகவே துதி எந்த மனுஷன் எடுத்துக்கொள்கிறானோ, எந்த விக்கிரகம் எடுத்துக்கொள்கிறதோ அது சபிக்கப்பட்டதாய் மாறும். காரணம், தேவன் அதில் பிரியப்படுவதே கிடையாது.
எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பை கர்த்தர் கொடுப்பார். ஆனால் விக்கிரகத்தின் காரியங்களுக்கு தேவன் அங்கே ஒரு எதிரி போல தான் இருப்பார். காரணம், மகிமை கர்த்தருக்குரியது, துதி கர்த்தருக்குரியதாக இருக்கிறது. ஆகவே தான் இந்த யூதா ஜனங்கள் ஒன்று கூடி தேவனுக்கு துதியையும் கனத்தையும் செலுத்த ஆரம்பித்தார்கள். தேவன் அதில் பிரியப்பட்டார், தேவன் அதில் சந்தோஷப்பட்டார், தேவன் அதில் மகிமைப்பட்டார். காரணம், துதிகளிலே அவர் வாசம் பண்ணுகிற தேவன், துதிகளிலே அவர் வருகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே நான்காவது நாள் கர்த்தரை துதிக்கவும் நன்றி செலுத்தவும் வந்தார்கள். ஒன்று கூடினார்கள், நன்றி செலுத்த வந்தார்கள். அப்படியே கிடைச்சோன்னே மூணு நாள் கிடைச்சோடனே பொருளெல்லாம் கிடைச்சோடனே அந்த எல்லா ஆடை ஆபணம் கிடைச்சோடனே சுற்றிட்டு ஓடிடலை, துதிக்க வந்தார்கள். தேவனுக்கு நன்றி சொல்ல ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அந்த இடம்தான் பெராக்கா என்று அழைக்கப்படுகிறது. பெராக்கா என்றால் நன்றி சொல்லுகிற இடம், the place of giving thanks. தேவனுக்கு நன்றி சொல்ல இடம்தான் பெராக்கா. இன்றைக்கி நாம் எத்தனை பேர் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறோம்? எத்தனை பேர் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல, துதி சொல்ல வந்திருக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. ஆகவே அவருக்கு துதி செலுத்துவதும் நன்றி செலுத்துவதும் மிக முக்கியமான ஒரு பணியாக இருக்கிறது. ஆகவே தேவன் நமக்கு கொடுத்த எல்லாவற்றையும் அனுபவிக்க நமக்கு அதிகாரம் இருக்குது. தேவன் நமக்கு கொடுத்த பொருள்கள், செல்வங்கள், வீடு, ஆஸ்தி, கார், பங்களா எல்லாம் நமக்காக கொடுத்தார். ஆனால் துதியை அவருக்கு கொடுக்க வேண்டும். அவர் கொடுக்கிற பொழுது அவர் மகிமைப்படுவார், சந்தோஷப்படுவார். உங்களையும் என்னை அவர் ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஆகவே ஒன்று கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணின அந்த மக்கள் போல நாம் ஒன்று கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த, நன்றி செலுத்த நாம் அழைக்கப்பட்டிருக்கோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் முழுவதும் கேட்ட வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. நாங்களும் உங்களுடைய சமூகத்தில் ஒன்று கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த, கர்த்தரை ஆராதிக்க, கர்த்தருக்கு மகிமை செலுத்த நீ கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களுடைய கரத்தில் தாழ்த்து பிரமேஸ்வர நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். You will be succeeded.